12th எத்திக்ஸில் இருக்கக்கூடிய அஞ்சாவது பாடத்தில் நம்ம பேரரசுகளின் கொடை அதை பார்க்குறோம். ராஷ்டிரகூடர் கால பண்பாடு, ராஷ்டிரகூடர்கள் கால பண்பாடு பார்க்க போகிறோம். இந்த ராஷ்டிரகூடர்கள் கிபி 6 முதல் 10 இந்த நூற்றாண்டில் தான் இந்தியாவை ஆட்சி செஞ்சாங்க. 6 முதல் 10 முக்கியமாக சொல்லணும்னா அந்த மகாராஷ்டிரா பகுதி இருக்கு இல்லையா, மகாராஷ்டிரா பகுதி, கர்நாடக பகுதிகளில் கொஞ்சம் இந்த ஏரியாவில் தான் ராஷ்டிரகூடர்கள் ஆட்சியே நடக்குது. சரி, இந்த ராஷ்டிரகூடர்களுடைய ஒரு செப்பு பட்டயம் ஒன்று நிலத்தை கொடையாக கொடுக்கக்கூடிய மாதிரி அந்த நிலக்கொடை குறித்த செப்பு பட்டயம் கிபி அந்த 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு செப்பு பட்டயம் நமக்கு கிடைச்சிருக்குது. இதை வச்சு நம்ம இவங்க ராஷ்டிரகூடர்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த 7ஆம் நூற்றாண்டு இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவங்களுடைய ஆட்சி முறை நாட்டினுடைய எல்லா துறைகளுக்கும் அரசனே தலைவன் சொல்லி எல்லா இடத்துலையும் கேள்விப்படுவோம். இங்கே ராஷ்டிரகூடர்களுடைய இளவரசர்களுக்கு அங்கே பாருங்க, ராஷ்டிரகூட இளவரசர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் மட்டும்தான் அவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ராஷ்டிரகூடர்களில் இது ஒரு சிறப்பு. அடுத்ததான் இதை எப்படி பிரிக்கிறாங்க, ஆட்சி முறை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரா விபு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேரரசு, ராஷ்டிரம், விஜயம், அடுத்தது புத்திகள் அப்படின்னு சொல்லி பேரா விபுன்னு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ராஷ்டிரம். இது ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் பிரிக்கிறாங்க 4 பிரிவாக. ராஷ்டிரகூடர்களுடைய சமயம்னு சொல்லும்போது 2 சமயம் இங்கே மிக முக்கியம். ஒன்று வந்து இந்து சமயம் எடுத்துக்கோங்க, சமண சமயம் எடுத்துக்கோங்க. சரி, இங்கே இந்து சமயத்திலே 2 வருது இல்லையா, சைவம் வைணவம். இந்த 2 சமயம் பெரும்பாலும் ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் மக்களால் பின்பற்றப்பட்டது. இப்போ ராஷ்டிரகூடருடைய சமயம்னு சொல்லும்போது சைவம் வைணவம்னு சொல்லிட்டு 2 சமயம் இந்துக்களில், அடுத்து சமண சமயமும் அதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் ராஷ்டிரகூட முத்திரைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராஷ்டிரகூட முத்திரையில் 2 உருவம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று சிவன் வந்து அமர்ந்திருக்கும் காட்சி, சிவன் உட்கார்ந்திருக்க மாதிரி ஒரு காட்சி. அடுத்தது கருடனினுடைய உருவம். இந்த ரெண்டுமே வந்து ராஷ்டிரகூட முத்திரையில் பார்க்க முடியும். ராஷ்டிரகூடருடைய காலத்தில் இந்து சமய விழாக்கள், ராஷ்டிரகூட காலத்தில் இந்து சமய விழாக்கள் 2 நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா துலாபாரம்னு ஒன்று, ரெண்டாவதாக இரண்ய கர்ப்பம்னு ஒன்று. ராஷ்டிரகூடர் காலத்தில் தான் இரண்ய கர்ப்பம் அப்படிங்கிற இந்து சமய விழாக்களும் கொண்டாடப்பட்டது. ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் 2 வரி முக்கியமாக எப்படின்னா காடுகள் நிலங்கள்லேருந்து தான் வரிகள் வசூலிக்கப்படுது ராஷ்டிரகூடர் காலத்தில். இந்த ராஷ்டிரகூட காலத்தில் முக்கியமாக இந்த இடத்துல உத்தரங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு வரி வசூலிக்கிறாங்க. இதை கேள்வியாக கேட்பாங்க. இந்த உத்தரங்கம்ங்கிற வரி யார் காலத்தில் வந்து வசூலிக்கிறாங்க அப்படின்னா ராஷ்டிரகூடர் காலத்தில் தான் இந்த உத்தரங்கம்ங்கிற வரி வசூலிக்கப்படுது. இது எதுக்கான வரினா விளைநிலத்துக்கு வசூலிக்கக்கூடிய ஒரு வரியை தான் உத்தரங்கம்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விளைச்சல் தெரியுது நமக்கு, விளைச்சலுக்காக வாங்கக்கூடிய வரி உத்தரங்கம். இது எத்தனை பங்குன்றது முக்கியம் இல்லையா? 1/4 கொடுத்துருக்காங்க பாருங்கள், 4ல் ஒரு பங்குன்னு, 4ல் ஒரு பங்கு அப்படின்னு எழுத்தாக கொடுத்துருக்காங்க, 1/4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்கோங்க. இந்த உத்தரங்கம் அப்படிங்கிற இந்த விளைச்சல் வரி ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் தான் வசூலிக்கப்பட்டிருக்கு. ராஷ்டிரகூடர் காலத்தில் இலக்கியங்கள் எப்படி பார்ப்போம். இந்த ரெண்டு பேரை முதல்ல தெரிஞ்சுப்போம். மகாவீர ஆச்சாரியார், இவர் வந்து கணித சார சம்கிரகம் அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. மகாவீரர்னா அங்கே வேற, இங்கே ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் மகாவீர ஆச்சாரியாரை வந்து பார்க்குறோம். இவர் கணித சார சம்கிரகம் எழுதினவர். அடுத்தா கத்தியானர். கத்தியானர் இவர் வந்து அமோக விருத்தின்னு சொல்லிட்டு ஒன்று எழுதியிருக்கிறார். இதெல்லாம் வந்து ராஷ்டிரகூடர் காலத்தில் தான். இந்த கத்தியானர் அமோக விருத்தி, கத்தியை காட்டி அமோகமாக சம்பாதிக்கிறியான்னு ஞாபகம் வச்சுக்கலாம் ஷார்ட்கட்டில். சரி, ராஷ்டிரகூடர் காலத்தில் சமணசேனர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஆதி புராணம்ங்கிற நூலை எழுதினார் இல்லையா? அந்த சமணசேனர், ஆதி புராணம் சமணசேனரை தான் இங்கே பாருங்கள் ஜீனசேனர்னு கொடுத்துருவாங்க. ஜீனசேனர் இவர் புகழ்பெற்ற ஒரு சமண அறிஞர்னே சொல்லலாம் ராஷ்டிரகூடர்கள் காலத்தில். சரிங்களா? சரி, இவர் முக்கியமாக அந்த 23வதாக ஒரு தீர்த்தங்கரர் வரார் பாருங்க, பார்சவநாதர். அந்த பார்சவநாதருடைய வாழ்க்கை வரலாறை, அவருடைய அந்த சமண போதனைகளை தொகுத்து பார்சவ பூதயா அப்படிங்கிற நூலாக எழுதினார். யாருன்னு கேட்கலாம். அந்த பார்சவ பூதயா அப்படிங்கிறது யாரை பற்றின நூல்? பார்சவநாதரை பற்றிய நூல். அந்த பார்சவ பூதயாங்கிற அந்த நூல் எழுதுனது யாருன்னா ஜீனசேனர்னு சொல்லணும், ஆசிரியர். சரி, அதே போல் இவர் ஜீனசேனர் புகழ்பெற்ற ஒரு ராஷ்டிரகூட மன்னன்கிட்ட இருந்தார். அது மட்டும் இல்லை, அந்த ராஷ்டிரகூட மன்னனுக்கு ஆசிரியராகவும் இருந்தார். சரிங்களா? யாருன்னு பார்ப்போமா? அந்த ராஷ்டிரகூட மன்னன் பேர் வந்து முதலாம் அமோகவர்ஷன். இந்த அமோகவர்ஷனுடைய ஆசிரியர் தான் இந்த ஜீனசேனர்னு சொல்கிறாங்க. ராஷ்டிரகூடர் காலத்தில் இந்த ரெண்டு நூல் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அது கவிராஜ மார்க்கம், இன்னொன்று கவி ரகசியம். கவி இன்னொன்று கவினே வருது பாருங்கள், கவி ராஜ மார்க்கம் இந்த கவி, கவி ரகசியம்ங்கிறது இன்னொரு கவி. அப்போ ஒரு கவி, ரெண்டு கவி. இந்த ரெண்டு கவியுமே ராஷ்டிரகூடர் காலத்தில் தான். சரி, கவிராஜ மார்க்கத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கும்போது அரசனே எழுதியிருக்கிறாரு. சரிங்களா? அரசன் பேர் என்ன? அமோக வர்ஷன்னு பேர். நம்ம விஜயநகர பேரரசெல்லாம் பார்ப்போம், அமுக்தமாலியதா இதெல்லாம் எழுதியிருக்கிறாரு இவர். கிருஷ்ணதேவராயர்லாம் பற்றி படிக்கிறோம். அந்த மாதிரி இங்கே ராஷ்டிரகூடரில் ஒருத்தர் வந்து கவிதை எழுதுறார், கவிராஜ மார்க்கம்னு சொல்லி. அவர் தான் அரசன் அமோகவர்ஷன்.
கவிராஜ மார்க்கம்ங்கிறது ஒரு கன்னட நூல். பாருங்க, கவி ரகசியம்னு சொல்லிட்டு சொன்னோன்னா இந்த நூலை எழுதுனது யாருன்னு பாருங்க, ஹாலாயுதான்னு பேர். வேலாயுதா இல்லை, ஹாலாயுதா என்பவர் தான் கவி ரகசியம்ங்கிற நூலை எழுதியிருக்கிறார். ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் இந்த ரெண்டு கவிஞர் ஞாபகம் வச்சுக்கோங்க. பம்பாங்கிற கன்னட மொழி கவிஞர், பொன்னாங்கிற மற்றொரு கவிஞரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பம்பாங்கிற கவிஞர் கன்னட மொழி கவிஞர் தலை சிறந்தவர், கன்னட மொழி கவிஞர்கள்லேயே தலை சிறந்தவர் இந்த பம்பாங்கிறவர். பொன்னா என்ற மற்றொரு கவிஞர் பார்த்தீங்கன்னா, இந்த பொன்னா இருக்கிறார் இல்லையா, சாந்தி புராணம் அப்படின்னு சொல்லிட்டு நூல் எழுதியிருக்கிறார். இந்த பொன்னா அப்படின்னு கேட்கும்போது பொண்ணு, ஆமாப்பா சாந்திங்கிறது ஒரு பொண்ணு தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நளிசம்புங்கிற நூலை திரு விக்ரமன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் தான் இந்த ரெண்டு பேர், பம்பா, பொன்னா. அதே போல் கவிராஜ மார்க்கம், கவி ரகசியம், கவி கவின்றதெல்லாம் இந்த ரெண்டும் ராஷ்டிரகூடர்கள் தான். ராஷ்டிரகூடர்களுடைய கட்டடக்கலையில் எடுத்துக்கிட்டோன்னா இந்த எல்லோராவை மறக்கவே முடியாது. இந்த எல்லோரா கைலாசநாதர் கோயிலை மறக்கவே முடியாது. இந்த மகாராஷ்டிரா அந்த மாநிலத்தில் தான் இந்த எல்லோரா கைலாசநாதர் கோயில் இருக்குது. இந்த கோயில் பாருங்கள், பார்க்குறதுக்கு இந்த கோயில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு கட்டுமான கோயில் மாதிரி இருக்கும். கட்டி வச்ச மாதிரி தானே இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் இது கட்டுமான கோயில் கிடையாது. இது கொடைஞ்சி கொடைஞ்சி பாறையை கொடைஞ்சி கொடைஞ்சி அந்த குடைவரை கோயில், ஒற்றை கற்றளி குடைவரை கோயில்னு இந்த எல்லோரா கோயிலை நம்ம சொல்லணும். இந்த எல்லோரா கைலாசநாதர் கோயில் தக்கான பாறை படிவு இருக்குல்ல, அந்த மகாராஷ்டிராவில் வந்து அந்த தக்கான பாறை படிவு, எரிமலை பாறைன்னு நம்ம சொல்லுவோம். அது மேலே தான் வந்து இந்த எல்லோரா கைலாசநாதர் கோயில் அமைஞ்சு இருக்குது. சரிங்களா? இதில் இன்னொரு கேள்வி என்ன எல்லோரா கைலாசநாதர் கோயிலை பற்றி கேட்கறதுக்குன்னா, எல்லோராலும் அழைக்கப்படுது எல்லோரா கைலாசநாதர் கோயில். என்னவென்று அழைக்கப்படுதுன்னா, இந்திய கலை வரலாற்றிலேயே ஈடு இணையற்ற ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறாங்க. இந்திய கலை வரலாற்றில் ஈடு இணையற்ற பொக்கிஷமான கோயில் எதுனா எல்லோரா கைலாசநாதர் கோயிலே தான். இங்கே படத்தில் பார்க்குறீங்களே இதுதான். இந்த எல்லோரா கைலாசநாதர் கோயில் 276 அடி நீளமுடையதாக அமைஞ்சிருக்கு. வெளிமுற்றம் மட்டும், வெளிமுற்றமானது 276 அடி நீளமுடையதாக இருக்குது. இது ஏத்தன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு குடைவரை கோயில் இருக்கு இல்லையா, அந்த பார்த்தினன் கட்டுமான மரபு, அதை விட இந்த எல்லோரா கோயில் வந்து 1.5 மடங்கு உயரத்தை உடையதுன்னு சொல்கிறாங்க. இந்த எல்லோரா கோயில் 4 அடிப்படை பகுதியை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. கோபுரத்தோட கூடிய ஒரு நுழைவாயில். இப்போ நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா கோபுரம் கட்டி வச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு. அடுத்தது ரெண்டாவதாக நந்தி மண்டபம் ரெண்டாவது. மூன்றாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய அளவில் அந்த தூண்கள் இருக்கும், தூண்கள் உள்ள ஒரு முகமண்டபம் மூன்றாவதாக சொல்லப்படுது. நாலாவதாக விமானத்துடன் கூடிய கருவறை, நாலாவதாக விமானத்துடன் கூடிய கருவறையும் இருக்குது. இந்த நான்குமே வந்து எல்லோராவில் இருக்குன்றாங்க, அந்த எல்லோரா கைலாசநாதர் கோயிலில் இருக்குன்றாங்க.
ராஷ்டிரகூடரில் ரெண்டாவதாக ஒன்று பார்க்க போகிறோம். கட்டடக்கலையில் மிக சிறப்புன்னு சொல்லலாம் எலிஃபென்டா குகை. எலிஃபென்டா குகை. இந்த எலிஃபென்டா குகைன்னு பேர் வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த போர்ச்சுகீசியர்கள் இருக்காங்கல்ல, இந்த தீவுக்கு வந்து எலிஃபென்டா தீவுன்னு பேர் வச்சுருக்காங்க. இது பார்க்குறதுக்கு வந்து எலிஃபேண்ட் மாதிரி இருக்கும். எலிஃபேண்ட்டுடைய அமைப்பு வந்து இதுக்கு இருக்குன்றதுனால எலிஃபேண்ட் கேவ்ஸ் அப்படின்னு அதுக்கு போர்ச்சுகீசியர் தான் பேர் வச்சாங்க. இதை கூட கேட்கலாம், எந்த ஐரோப்பியர்? போர்ச்சுகீசியர். இதை கூட கேள்வியாக கேட்கலாம். இந்த எலிஃபென்டா குகைகள் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பை போர்ட்டு போயிருக்கீங்களா? மும்பை போர்ட்டு அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இது அரபிக் கடல் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு தீவு மாதிரி இருக்கும் இந்த எலிஃபண்ட் கேவ், எலிஃபென்டா குகை தீவு மாதிரி இருக்கும். இந்த எலிஃபண்டா குகைக்கு வந்து பழைய பேர் வந்து காராபுரி அப்படின்னு சொல்லி பழைய பேர் இருக்குது. இப்போ எலிஃபேண்ட்டுக்கு போய் காராபுரி கொடுக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இது பழைய பேர். ராஷ்டிரகூடர் காலத்தில் மகேஸ்வர மூர்த்தி சிற்பம்னு ஒன்று அழகாக செஞ்சுருக்காங்க. இந்த மகேஸ்வர மூர்த்தி சிற்பம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மும்மூர்த்தி, சிவன், விஷ்ணு, பிரம்மா, இந்த மும்மூர்த்தி சிற்பத்தை தான் அந்த மகேஸ்வர மூர்த்தி சிற்பம்னு நம்ம சொல்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எலிஃபண்ட் கேவ் சொல்கிறோம் இல்லையா, அந்த போர்ச்சுகீசியர்கள் கூட பேர் வச்சுருக்காங்களே எலிஃபண்ட் கேவ்ஸ், எலிஃபண்டா குகை, அங்கே தான் இந்த மும்மூர்த்தி சிற்பங்கள் இருக்குது. அதுவும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருக்கு. எலிஃபண்டா குகை பாருங்கள், இதனுடைய அமைப்பு பார்த்தீங்களா, எலிஃபண்ட் மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதனுடைய மேற்கூரை இருக்குல்ல, இந்த மேற்கூரையை அப்படியே கல் தூணெல்லாம் வந்து தாங்கி தாங்கி நிற்கிற மாதிரி இதை குடஞ்சிருக்கிறாங்கல்ல, அதுதான் இது வந்து மிகப்பெரிய சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு யாருது அப்படின்னு கேட்டால் இந்த ராஷ்டிரகூடர்களுடைய சிறப்பு தான். எல்லோராவில் ஓவியங்கள் காணப்படுது. ராஷ்டிரகூட ஓவியங்கள், ராஷ்டிரகூடர்களினுடைய ஓவியங்கள் எல்லோராவில் காணப்படுது. எல்லோரா கைலாசநாதர் கோயில் ராஷ்டிரகூடத்து தான். எல்லோராவில் அந்த ஓவியங்கள் காணப்படுது இல்லையா, அது வந்து பௌத்த சமய ஓவியங்கள். இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், பௌத்த சமய ஓவியங்கள். அடுத்தது கைலாசநாதர் கோயில், அதான் எல்லோரா கைலாசநாதர் கோயில். அடுத்தது தசாவதார கோயில். இந்த ரெண்டு இடத்துலையும் காணப்படுது பார்த்தீங்களா, அங்கேயும் ஓவியங்கள் காணப்படுது. இந்த ஓவியம் யாருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ராஷ்டிரகூடருடைய ஓவியம் தான். ராஷ்டிரகூடருடைய ஓவியத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மும்மூர்த்தி சிவன், பிரம்மா, விஷ்ணுலாம் சொல்லியிருக்கிறோம். அதே போல் இங்கே அது வந்து பாறையில் செதுக்கியிருக்காங்க, நம்ம படிச்சிருக்கிறோம் எல்லோரா குகையில். இது வந்து ஓவியத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவன், பார்வதி, முருகன், கணபதி, அதாவது ஒரு குடும்பத்தையே அப்படியே ஓவியமாக வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. ராஷ்டிரகூடர்களின் ரெண்டு நாணயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அது ரெண்டு நாணயம், அதாவது ஒன்று தங்க நாணயம், இன்னொன்று வெள்ளி நாணயம். தங்க நாணயம் பேர் வந்து ஸ்வர்ணா, வெள்ளி நாணயம் திரம்மா. ஸ்வர்ணா திரம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாணயத்தை ராஷ்டிரகூடர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக ராஷ்டிரகூடர்கள் ஒற்றை கல்லில் வரையப்பட்ட குகை ஓவியங்கள் மிக சிறப்புன்னே நம்ம சொல்லலாம். ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் ரெண்டு மொழி இலக்கியங்கள் வந்து வளர்ச்சி பெற்றது. ஒன்று வந்து வடமொழி, ரெண்டாவதாக வந்து கன்னட மொழி. இந்த ரெண்டு மொழி இலக்கியங்கள் ராஷ்டிரகூடர்கள் காலத்தில் வளர்ச்சி பெற்றது.